இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டதிலிருந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்த இஸ்லாமிய பண்பாட்டு மரபு இந்தியாவில் வளர்ச்சி பெற்றது. அதாவது இதுக்கு முன்னாடி இந்தியாவில் நம்ம என்னென்ன கடவுள்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம்? சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், இந்த மாதிரி நிறைய கடவுள்கள் இருக்காங்க. அதில் பெரும்பாலானோர் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில் வந்து கட்டியிருக்காங்க, விஷ்ணுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவில் கட்டியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக என்ன, இப்போ நம்ம ஒரு ஸ்டைலில் இருப்போம். இப்போ இஸ்லாமியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வராங்க, அவங்களும் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்களுடைய தாட்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போது அவங்க இங்கே வந்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கோயில்களையும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கட்டடங்களையும் கல்லறைகளையும் அவங்க வந்து அரண்மனைகளையும் வந்து கட்டுவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க கட்டும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டுவாங்க. அதுதான் வந்து தனித்தன்மை வாய்ந்த அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளிலிருந்து வேறுபட்டது தான் தனித்தன்மை வாய்ந்தது. அவங்களுடைய டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதான் இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டதிலிருந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்த இஸ்லாமிய பண்பாட்டு மரபு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பெற்றது அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னா ஒரு தனித்தன்மை வாய்ந்தனா என்ன, நம்ம வேற மாதிரி இருப்போம், இந்தியாவுக்குள்ளே வராங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பாங்க. அதுதான் முஸ்லீம் சுல்தான்கள் டில்லியிலும் தங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட தென்னிந்திய பகுதிகளிலும் பல கோட்டைகளையும் மசூதிகளையும் கல்லறைகளையும் ஏனைய நினைவு சின்னங்களையும் கட்டினர். இந்த மாதிரி வந்து இஸ்லாமியர்கள் உள்ள உள்ள வராங்க இல்லைங்களா? உள்ளே வந்த இந்த முஸ்லீம் சுல்தான்கள் என்ன பண்ணுவாங்க, டெல்லியிலையும் அவங்க ஆட்சிக்கு உட்பட்ட தென்னிந்திய பகுதிகளையும் நிறைய கோட்டைகளை கட்டுறாங்க. அந்த கோட்டைகளில் தனித்தன்மை வாய்ந்ததுன்னு படித்தோம். ஏன், நம்ம வந்து வேறு மாதிரி கட்டியிருப்போம், அவங்க வந்து வேறு டேஸ்ட்டில் கட்டியிருப்பாங்க. பல கோட்டைகளையும் மசூதிகளையும் கல்லறைகளையும் மற்ற நினைவு சின்னங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நம்ம இதுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம இடம்னு ஆயிடுச்சு. இங்கே போர் செஞ்சு இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைச்சிட்டாங்க. ஆட்சி அமைச்ச பிறகு என்ன பண்ணுவாங்க, அவங்கள பற்றி பறைசாற்றுறதுக்காக இது நாங்கள் வச்சது அப்படின்னு வரலாற்றில் நிலை பெற்று நிற்கிறதுக்காக அவங்களுடைய பெயர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைகளையும் மசூதிகளையும் கல்லறைகளையும் மற்ற நினைவு சின்னங்களையும் கட்டுவாங்க. குறிப்பாக முகலாயர் காலமானது இந்தியாவின் பண்பாட்டு வரலாற்றில் ஒளிமிக்க காலமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி அப்படின்னு பார்க்கலாம். முகலாய மன்னர்கள் கலை வளர்ச்சிக்கு பெரிதும் ஆதரவளிக்கும் புறவலர்களாய் திகழ்ந்திருக்காங்க. எந்த மாதிரி புறவலர்களாய் திகழ்ந்திருக்காங்க அப்படின்னா, ஷாஜஹானாபாத் டெல்லியில் ஷாஜஹான் வந்து பார்த்தீங்கன்னா ஷாஜஹானாபாத் அப்படின்னு ஒரு நகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சார். அதை தான் ஷாஜஹானாபாத் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பதேப்பூர் சிக்ரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டையை வந்து காமிச்சல, பதேப்பூர் சிக்ரி கோட்டை அப்படின்னு அதை தான் சொல்கிறாங்க பாருங்க. பதேப்பூர் சிக்ரி ஆகிய முழுமையான நகரங்களையும் தோட்டங்களையும் மசூதிகளையும் கோட்டைகளையும் கட்டி எழுப்பிய முகலாயர்கள் அவற்றுடன் சேர்த்து எண்ணற்ற நினைவு சின்னங்களையும் விட்டு சென்றுள்ளனர். இவங்க நிறைய கோட்டைகளை கட்டியிருக்காங்க. ஷாஜகான் ஷாஜஹானாபாத் அப்படின்னு ஒரு நகரத்தை அமைச்சிருக்காரு. அப்புறம் தாஜ்மஹாலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு போயிருக்காரு. அப்புறம் குதுப்மினார் அப்படின்னு நிறைய நினைவு சின்னங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிருக்காங்க.
நகர்ப்புறம் சார்ந்த செல்வந்தர்கள் மற்றும் அரச குடும்பத்தை சார்ந்தோரின் ஆதரவோடு அலங்கார கலைகளான, சரி இப்போது இந்த அலங்கார கலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நகர்ப்புறம் சார்ந்த செல்வந்தர்கள் அப்புறம் அரச குடும்பத்தை சார்ந்தோர், இவங்க எல்லாத்துக்கும் நல்லா காசு இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, சோத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறது தான் ஆடம்பரமாக அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, அலங்காரத்தை நோக்கி போவாங்க, அழகை நோக்கி போவாங்க இல்லைங்களா. சாப்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க அயராமல் வேலை செய்வாங்க. இவங்க தான் நல்லா செல்வந்தர்கள், அரச குடும்பத்தை சார்ந்தவங்க இல்லைங்களா. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அலங்காரத்தை தேடி போவாங்க. சரி, அப்படி அலங்காரம்னா என்ன? நகை, அவ்வளோதான். அலங்காரம்னாவே நகை, அதோட முடிச்சிடலாம். அலங்கார கலைகளான குறிப்பாக விலைமதிப்பில்லா அரிய கற்கள், ஓரளவு அரிய நவரத்தின கற்கள் பா பதிக்கப்பட்ட தங்க நகைகளை செய்யும் கலை செழிப்புற்றது. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போது அடுத்த வேலை சோத்துக்கு வந்து வழி இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவோம், உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம் சரிங்களா. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பர்ஃபெக்டாக பார்த்துக்கிட்டு இருப்போம். நல்லா சோறு இருக்குது, எந்த கவலையுமே இல்லை. வாழ்க்கை முழுக்க உட்காந்து திங்கிறது காசு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அளவுக்கு அதிகமாக காசு இருக்கவங்க இந்த மாதிரியான விலை மதிப்பில்லா அதிக அரிய கற்கள், ஓரளவு அதிக ந அரிய நவரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட தங்க நகைகளை செய்ய வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அப்படியே தினமும் ஒன்று மாற்றி மாற்றி போடுறதுன்னு வச்சுக்கோங்க. அது அவங்களுக்கு ஒரு ஃபன்னு, அதுதான் லைஃப்ன்ற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போயிடும். அப்புறம் ஓவியக்கலையும் முகலாயர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா செழித்து வளர்ந்தது. நுண்ணிய ஓவியங்கள் என்றழைக்கப்படும் இவை நூல்களில் இடம்பெற்றுள்ளன. அதாவது ஓவியங்களும் முகலாயர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. அப்புறம் தனி ஓவியங்கள் செருக்கேடுகளில் இடம்பெற்றுள்ளன. ஆல்பம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செருக்கேடுகள் அப்படின்னா ஆல்பம்ஸ் தான் செருக்கேடுன்னு சொல்கிறாங்க. தனி ஓவியங்கள் செருக்கேடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்றிருக்கு. அதாவது என்னென்னா, ஒரு புக்கு மாதிரி போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஓவியங்கள் இருக்கும். அந்த நிறைய ஓவியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்காக போட்டு முகலாயர் காலத்தில் இந்த ஓவியங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு ஆல்பம் மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. அதான் புக்குன்னு சொன்னேன், ஆல்பமாக போட்டிருப்பாங்க. பெருமளவிலான இலக்கியங்கள் முகலாயர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உருவாச்சு. குறிப்பாக பாரசீக மொழியில் எழுதப்பட்டா எழுதப்பட்டாலும் உருது, இந்தி மற்றும் ஏனைய வட்டார மொழிகள்லையும் இலக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த முகலாயர்கள் இவங்க வந்தது அந்த பாரசீகம், இப்போ பாரசீகத்திலிருந்து தான் அங்கே வந்திருக்காங்க. அப்போ அவங்க வந்து எதை ஆதரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மொழியான பாரசீகத்தில் வந்து இலக்கியங்களை எழுதுங்க அப்படின்னு சொல்லி தான் அதிக அளவில் ஆதரிச்சிருப்பாங்க. அதாவது குறிப்பாக பாரசீக மொழியில் நூ இலக்கியங்கள்லாம் எழுதப்பட்டாலும் உருது, இந்தி அப்புறம் மற்ற வட்டார மொழிகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, ஒவ்வொரு அரசரை பற்றிய அனைத்து விவரங்களும் அடங்கிய வரலாற்று நூல்கள் பாரசீக மொழியில் எழுதப்பட்டன. ஒவ்வொரு அரசரை பற்றியும் இருக்கிற எல்லா விவரங்களும் பாரசீக மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரலாற்று நூல்கள் ஏதாவது ஒருத்தர் ஆள் இருப்பாங்க, இது மாதிரி எழுதுறதுக்குன்னு பக்கத்தில் வந்து ஒரு ஆள் இருப்பாங்க. என்னென்ன நிகழ்வோ அதை வந்து நீங்கள் குறித்து வைக்கணும், குறித்து வச்சு ஒரு வரலாற்றில் வந்து இடம் பெறணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு ஒருத்தர் வந்து உட்காந்து எழுதிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதான்.
வரலாற்று நூல்கள் பாரசீக மொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நிகழ்த்து கலைகளில் ஒன்றான இந்துஸ்தானி இசையில் தான்சேன் புகழ்பெற்று விளங்கினார். நிகழ்த்து கலைகளில் ஒன்றான இந்துஸ்தானி இசையில் தான்சேன் புகழ்பெற்று விளங்கினார். இந்துஸ்தானி கலைகளில் ஒன்றான இந்து நிகழ்த்து கலைகள் ஒன்றான இந்துஸ்தானி இசையில் யார் புகழ்பெற்று விளங்கியிருக்காங்க அப்படின்னா முகலாயர்களுடைய காலத்தில் தான்சேன் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்று விளங்கியிருக்காரு. இதன் மூலம் இக்கலைக்கு அக்பர் அளித்த ஆதரவை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். அக்பர் வந்து இந்த இந்துஸ்தானி இசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு அளிச்சிருக்காரு. இந்த இந்துஸ்தானி இசையில் புகழ்பெற்று விளங்கியவர் யாருன்னா தான்சேன் அப்படிங்கிறவர் புகழ்பெற்று விளங்கியிருக்காரு.